Viziyaadi நேயர்களுக்கு மிகவும் வருத்தத்துடன் ஒரு பதிவை எடுத்து வந்திருக்கிறேன் சாய் சுதா. நேற்று ஸ்பெயினில் உள்ள பார்சிலோனா விமான நிலையத்தில் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்கிறது. ஒரு சின்ன பையன், 10 வயதிற்குள்ளான ஒரு பையனை அவங்க பெற்றோர்கள் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தி. அந்த பையனோட பாஸ்போர்ட் எக்ஸ்பயர்ட் ஆகிடுச்சான், அதனால விமானத்தில் பயணிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எடுத்த டிக்கெட் வீணாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க விமானத்தில் ஏறிட்டாங்க. இங்கே எங்கேயும் போயிட்டுருக்கானே ஒரு பையன்னு சொல்லிட்டு விசாரித்ததில் இது தெரிஞ்சிருக்குது. நல்ல வேளை ஃப்ளைட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடியே இது தெரிஞ்சிடுச்சு. அந்த பெற்றோர்களை விமானத்துலேருந்து இறக்கி விட்டுட்டாங்களாம். எவ்வளோ அதிர்ச்சி பார்த்தீங்களா? அம்மாவை தவிக்க விட்டுட்டு ஏரோட்ரமில் விட்டுட்டு போனாங்க. ஒரு பையன் போனான்னு செய்தி ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி படித்தோம். இப்போ என்னடானா தன் பெற்ற பையனை விட்டுட்டு போனாங்கன்னு படிக்கிறோம். அப்படியே மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. ஒரு அந்த பிள்ளைங்க மேலே இருக்கிற அம்மா அப்பா வச்ச பாசம், அம்மா அப்பா மேலே பிள்ளைங்க வச்சிருக்கிற பாசம் அப்படின்னா தானாடா விட்டாலும் தன் சதையாடுன்னு சொல்லுவாங்க நம்ம நாட்டில். ஆனால் இந்த மாதிரி ஆகிக்கொண்டு இருப்பது அப்படியே பார்க்குறப்பயே கேட்குறப்பயே பயமாக இருக்குது. இன்னும் என்னென்னலாம் நடக்கக்கூடும், இதை எதையெல்லாம் நம்ம கேட்கக்கூடும் நம்ம ஆயுட்காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த செய்தியை கேள்விப்பட்டீங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.